ஹாய் கைஸ், நான் உங்கள் ஜீவா, ஸ்வீட் ஏரியா ஈரோடு. நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இந்த தயிர் சாதம் லெமன் சாதத்துக்கு சூப்பரான ஒரு சைடிஷ் செய்ய போகிறோம். வாங்க என்னன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம், சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் ஆதரவு கொடுத்தா தான் அடுத்தடுத்த வீடியோ என்னால் போட முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு, மாவு கரைச்சிடலாம். என்னென்னு பார்க்குறீங்களா? அதுதாங்க காரா பூந்தி, சரிங்களா? மற்ற இடத்துல சாப்பிட்டு இருப்பீங்க, நம்ம இடத்துல செய்யும்போது நம்ம செய்த வித்தியாசமாக இருக்கும். பாருங்கள், புதுசாக வீடியோ பாருங்கள், பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் இது எந்த மாதிரி இருக்குது. மாவு கரைச்சாச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அப்போதான் நம்ம அந்த ஊற்றணும் மாவு காராபூந்தியை ஊற்றணும்னா நல்லா குண்டு குண்டாக வரும், சரிங்களா? ஊற்று மாதிரி வரும். சூடு ஏறிடுச்சு. நல்லா மாவு வந்து பொறுமையாக ரவுண்டாக ஊற்றணும். அப்பதான் வந்து பூந்தி குண்டு குண்டாக வரும், சரிங்களா?
பாருங்க எப்படி இருக்குது. இது எடுத்து போட்டுடலாம். இது ஒரே வேக்காடை கொடுக்க முடியாது, டபுள் வேக்காடு கொடுக்கணும். முழுசாக பாருங்கள், வீடியோ அப்புறம் தெரியும். எஸ், ஒரு காராபூந்தி ஊற்றி எடுத்தாச்சு. இது ஒன்றும் ஃபுல்லாக வேகலை, சரிங்களா? இன்னொரு ஈடு ஊற்றிட்டு இது எப்படி ஃபுல்லாக டபுள் வேக்காடு கொடுப்போம் பார்க்கலாம் வாங்க. அவ்வளோதாங்க. இந்த இருக்கிற பூந்தியெல்லாம் போட்டு ரெண்டாவது வேக்காடு பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இன்னும் ஒரு செகண்டு தான் வெந்துடும். அவ்வளோதான், வெந்துருச்சு, எடுத்துடலாம்.
அப்படியே சூடாக இருக்கும்போது அந்த பூண்டு மேலே போட்டு விட்டுலாம். அப்படியே அந்த சூடுக்கு வதங்கிடும். இன்னும் இதுக்கு வேலை இருக்குது.
காராபூந்திக்கு வேர்க்கடலை ஒரு 2 கிலோ போட்டுக்கலாம், சரிங்களா? காராபூந்தியில் வந்து வேர்க்கடலை போட்டால் தான் டபுள் டேஸ்ட்டாக தரும். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், ரெண்டும் கலர். இது வந்து ஆயில் ட்ரை பண்ணுவோம், சரிங்களா? எண்ணெய் ஒரு சில கடையிலலாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் கச கசன்னு தேங்கும் காராபூந்தியில். நம்ம கடையில் அந்த மாதிரி இருக்காது. இதுக்கு ஒன்றும் மிஷினில் போட்டு அந்த எண்ணெய் ட்ரை பண்ணுவோம், அதையும் பார்க்கலாம் வாங்க.
பாத்தியா கலந்து சொல்லு சொல்லு மாஸ்டர்.
அதான் காராபூந்தி ஆயில் ட்ரை பண்ணுறது.
அப்படி சொல்லு.
தூக்கி கொட்டேன்.
அப்படி ஒரு கை.
அவ்வளோதான். சால்ட்டு காரம் போட வேண்டியதான். கருவேப்பிலை.
சூப்பரான காராபூந்தி சைடிஷ்க்கு ரெடி.
மத்திய.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கீழே மென்ஷன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.